அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சைதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து ஐந்தாவது பாபு தான் நம்ம பார்க்க போகிறோம். அல் பாபுல் ஹாமிசு, ஐந்தாவது பாபு. சரிங்களா? ஐந்தாவது பாபு என்னது? ஃபவுல எஃபவுலு வசன். ஃபவுல எஃபவுலு வசன் பி தம்மில் ஐனி ஃபில் மாலி, மாலியில் ஐன் கலிமாவுக்கு லம்மை கொண்டு ஃபவு வல் முதாரி, முலாரியிலையும் ஐன் கலிமாவிற்கு லம்மை கொண்டு எஃப் ஓ. அதனால் ஃபவுல எஃபூலு பாபு கருமை எக்குருமு போல. இப்போ தஸ்ரீஃபுக்கு அதனை திருப்புவோன்னா கருமை எக்குருமு கராமத்தன் ஃபஹு கரீமுன். ஏன் இங்கே மஜ்ஹூல் இல்லை அப்படின்னு கேட்டால் லாசிம்ல என்ன வராது? மஜ்ஹூல் என்பது வராது. இது நான் உங்களுக்கு ஒரு தடவை இந்த ஷார்ட் வீடியோ வந்து போட்டு விட்ருக்கேன். சரிங்களா? கமெண்டில் வேணால் அதுக்குள்ளே லிங்க் வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்தேன். லாசிம்னா என்ன, முத்தத்தினா என்ன அப்படிங்கிறது. லாசிமில் வந்து மஜ்ஹூல் வந்து பெரும்பாலும் வராது, சில வேளை வரும். ஸ்டார்டிங்கில் இந்த பாடத்தினுடைய ஸ்டார்டிங்கில் முக்கத்திமால நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரிங்களா? அதாவது முத்த அத்தியான ஃபைலில் தான் மஜ்ஹூல் மஃபூலுங்கிறது வரும். சரிங்களா? சில வேளை தான் இதில் மஃபூல் தேவைப்படும் பட்சத்தில் அதை கொண்டு வருவாங்க. அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது, அதுவும் நம்ம முன்னாடி வந்து பார்த்தோம். இப்போ பாருங்கள், கருமை எக்குருமு கராமத்தன் ஃபஹுவ கரீமுன். இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வந்து இஸ்மு ஃபாயில் எப்படி பார்த்தோம்? லரப எல்ரிபு தர்மன் ஃபஹு தாரிபுன், நசர என்சுரு நஸ்ரன் ஃபஹு நாசிருன் அப்படின்னு தான் பார்த்தோம். ஃபத்தக எஃப்தகு ஃபத்தகன் ஃபஹு ஃபாத்திகுன் தர்கா அலிம யாயிலமு இல்மன் ஃபஹு ஆலிமுன். அப்போ இந்த ஃபாயிலுன் வசனில் இங்கே என்ன பார்க்கும்? ஃபஹு கரீமுங்கிற வசனில் பார்க்கும். இப்படி இஸ்மு ஃபாயில் வருங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அந்த அஜினாஸில் நம்ம படிக்கக்கூடிய பாடங்களை எல்லாமே விளக்கமாக நம்ம ஜஞ்சானியில் படிப்போம். சரிங்களா? கருமை எக்குருமு கராமத்தன் ஃபோ கரீமுன், உக்ரும் லி எக்ரும் லா தக்ரும் லா எக்ரும், மக்ரமுன் மக்ரமானி மக்காரிமு, மிக்ரமுன் மிக்ரமானி மக்காரிமு, மிக்ரமத்துன் மிக்ரமத்தானி மக்காரிமு, மிக்ராமுன் மிக்ராமானி மக்காரீமு. இப்போ மக்காரீமு நம்ம சர்ச்சையை சொல்கிறேன் அப்படின்னா கருமை எக்குருமு கராமத்தன் ஃபஹு கரீமுன், உக்குரும் லி எக்குரும் லா தக்குரும் லா எக்ரும், மக்ரமுன் மக்ரமானி மக்காரிமு, மிக்ரமுன் மிக்ரமானி மக்காரிமு, மிக்ரமத்துன் மிக்ரமத்தானி மக்காரிமு, மிக்ராமானி மக்காரீமு. ஏன்னா அப்படி கொண்டு வந்து நீங்கள் என்ன செய்யணும்? நிப்பாட்டணும். சரிங்களா? அக்ரமு அக்ரமானி அக்ரமுன வ அக்காரிமு, குருமா குருமையானி குரமுன் வ குருமையாத்துன்னு. கருமை அப்படின்னா சங்கை ஆனான். இதில் ஒரு விஷயம் நம்ம வந்து முக்கத்திமாக்கு போயிட்டு இப்போ இந்த இந்த பாட இதை வந்து திரும்ப இதுக்கு வருவோம்னா, இப்போ பாருங்கள் நம்ம என்ன பார்த்தோம் முக்கத்திமாவில் என்ன பார்த்தோன்னா, ஃபேல் வந்து அதனுடைய அர்த்த ரீதியாகவே ரெண்டு வகைப்படும், எழுத்துக்களை வச்சு ரெண்டு வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். ஃபேலை வந்து அர்த்த ரீதியாகவும் பிரிக்கிறாங்க, லஃபுலு ரீதியாகவும் பிரிக்கிறாங்க. லஃபுலுன்னா ஹர்ஃபை தான் சொல்கிறாங்க. அர்த்த ரீதியாக எப்படி பிரித்தாங்க? லாசிம் முத்தாத்தின்னு பார்த்தோம். ஹர்ஃப் ரீதியாக எப்படி பிரித்தாங்க? முஜர்ரது மசீது ஃபிஹி அப்படின்னு பார்த்தோம். அதுக்கடுத்து அந்த ஃபேல்களை ஃபேல்கள் வந்து மொத்தம் வந்து மூன்று பங்குடையது அப்படிங்கிறத பார்த்தோம். அசலான பாபு, பிரிந்த பாபு, சேர்ந்த பாபுகள் அப்படின்னு பார்த்தோம். உசூலு, ஃபுரோகு, முல்ஹகாத் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம உசூலு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து சுலாசி முஜரத்துக்கு எட்டு பாபு, சுலாசி மசீது ஃபீஹிக்கு பன்னிரெண்டு பாபு, ருபாய் முஜர்ரத்துக்கு ஒன்று, ருபாய் மசீது ஃபீஹிக்கு மூணு அப்படின்னு பார்த்தோம். அந்த சுலாசி முஜர்ரத்தை எப்படி பிரித்தாங்க? எப்படி பிரித்தாங்க? சுலாசி முஜரத்தில் எட்டு பாபு, அதில் முத்தரீதிக்கு அஞ்சு பாபு, சாதுக்கு மூணு பாபு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ முத்தரீதிக்குள்ள அஞ்சு பாபை தான் நம்ம முடிச்சிருக்கோம். என்ன என்னன்னு ஒரு தடவை ரிவிஷன் போவோம். முத்தரீதுக்கு மொத்தம் அஞ்சு பாபுன்னு பார்த்தோமா? ஆரம்ப பாபு, ஃபாயில எஃபோலு நசர என்சுரு போல. இப்போ கொஸ்டின் கேட்டால் நீங்கள் எழுதணும். முத்தரீதுக்குள்ள பாபை நீங்கள் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? நசர ஃபவுல எஃப் ஃபவுல எஃபோலு பாபு நசர என்சுரு போல, ஃபாயில எஃபீலு பாபு தரப எதிரிபு போல, ரெண்டாச்சா? அப்புறம் ஃபாயில எஃபாயிலு பாபு ஃபத்தக எஃப்தகு போல. அதுக்கடுத்து ஃபாயில எஃபாயிலு பாபு அலிமை அயிலமு போல. அப்புறம் ஃபவுல எஃபோலு பாபு கருமை எக்குருமு போல அப்படின்னு இந்த அஞ்சு பாபையும் நீங்கள் சொல்லணும். முக்கத்திமாவை விவரி அப்படின்னு கேட்டால் இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தோம்ல, இப்போ நம்ம ரிவிஷன் போனோம்ல, அதை ஃபுல்லாக எழுதிட்டு அதை என்ன செய்யணும்? நீங்கள் விரிவாக்கமாக எழுதணும். புரிஞ்சுட்டு லாசிம்னா என்ன அப்படின்னா அதை கேட்டால் தனித்து எழுதணும். முத்த அத்தினா என்னன்னு கேட்டால் அப்படி எழுதணும். ஃபேலை வந்து எப்படிலாம் பிரிப்பீங்க அப்படின்னு கேட்டால் ஃபேலை வந்து எழுத்துக்கள் ரீதியாக பிரிப்போம், ரெண்டு வகைப்படும். அர்த்த ரீதியாக ரெண்டு வகைப்படும் அப்படி சொல்லணும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், கே கேள்வி கேட்டால் ஆன்சர் பண்ணணும். புரிஞ்சுட்டிங்களா? இப்போ முத்தரீது அப்படிங்கிறத நம்ம என்ன பார்த்தோம்? புழக்கத்தில் வந்து அதிகமாக இந்த வசன்களில் தான் நம்ம பயன்படுத்துவோம். நசர என்சுரு, தரப எதிரிபு, ஃபத்தக எஃப்தகு, அழிமை எழிலமு, கருமை எக்குருமு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இந்த வசனில் ஃபாயிலன்னு வந்துச்சுன்னா எஃபோலு எஃப்ஐலு எஃப்ஐலு அப்படிங்கிறத வசனில் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஃபைலன்னு வந்துச்சுன்னா பெரும்பாலும் எப்படி தான் வரும், எஃப்ஐலு வசன் மீது வரும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து ஹல்குடைய எழுத்துக்கள் வந்து ஃபயலுடைய ஐன் களிமாலேயோ லாம் களிமாலேயோ வந்துச்சுன்னா அது எஃப்ஐலு வசன் மீது தான் அதுவும் பெரும்பாலும் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டால் கருமை எக்குருமு அப்படிங்கிறது. இப்போ இதுக்குண்டான வசன், இதுக்குண்டான இதே மாடலேஷனில் ஃபயல்களை பார்த்தோம்.
ஹசுன அழகானான், பவுத தூரமானான், கரும சங்கையானான், கசுர அதிகமானான் இல்லை அதிகமானது, பசுர பஸ் பசரவும் பார்த்தான் தான், பசுர அப்படிங்கிறது பார்த்தான் தான். என்ன ஜதுப காய்ந்தான் இல்லை காய்ந்தது. நான் காய்ந்ததுன்னு போட்டாலும் நீங்கள் காய்ந்தான் அந்த மாதிரியும் சொல்லிக்கலாம். ஏன்னா தமுத குணம் மென்மையானது, ரஹுப விசாலமானது, சகுஃப அறிவில் பலகீனமானான். என்ன அந்த நேல புள்ளி வச்சுக்கோங்க. கவனமின்மையால் விட்டா அதை நீங்கள் திருத்திக்கோங்கன்னா. சஜுஅ வீரமுடையவனானான், சஉப கடினமானான், அமுக ஆழமானான் ஆழமானது. என்ன அகலுத்வ கடினமுடையவனானான், பத்துல இதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. இல்லை வீர வீரனானான் அப்படின்னு கொடுத்துருக்குன்னா ஹசுன பத்தினியாக இருந்தான், ஜனுப குளிப்பு கடமையானான். ஜுனூபாலின்னு சொல்லுவோம்ல, குடு கணவன் மனைவி குளிப்பு க கடமையானவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, ஜுனூபாலி அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி சக்குல கடினமானான் கடினமானது, சலுபவும் கடினமானான் கடினமானது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்போ எழுதி காட்டின எல்லா ஃபைலையும் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு இதே மாதிரி சர்ஃப் செய்யணும். ஏன் சர்ஃப் செய்யணும்? ஒன்று படித்தா தெ தெரியாதா அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் வந்து ஒரு தடவை எழுதுறது அப்படிங்கிறது பத்து தடவை படிக்கிறதுக்கு சமம். அதாவது மீசான்லேயே மாலிக்குள்ளேயே ஒரு நோட்டு முடிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், சர்ச் செஞ்சு செஞ்சு பார்க்கணும். முதாரிக்கு ஒரு நோட்டு, அம்ருக்கு ஒரு நோட்டு, நோட்டாக காலியாகுதுன்னு நினைக்கக்கூடாதுன்னா அதெல்லாம் படிப்புக்காக செலவழிக்கிறதும் ஒரு சதக்கா சார்ந்து தான், மார்க்க வழியில் செலவழிக்கிறது தான். அதனால் நோட்டு காலியாகிறது, எழுதுறமே கஷ்டப்பட்டு அந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. அதே மாதிரி தான் அஜ்னாஸ்லேயும் எத்தனை ஃபேல் உங்களுக்கு காட்டணும் இன்ஷால்லா அதை அவ்வளோத்தையும் நீங்கள் எழுதிக்கிட்டு அவ்வளோ ஃபேலையும் நீங்கள் மனனம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு பாடம் நடத்துறதுக்கோ இதை மாதிரி உங்களுக்கு பாடம் நடத்துறதுக்கும் மற்ற வகையில் நீங்கள் படிக்கிறதுக்கும் உங்களுக்கு ரூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு புது கிதாபை நம்ம கையாண்டா கூட அதை இது பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். சரிங்களா? முத்தரீதுக்கு மொத்தம் அஞ்சு பாபை நம்ம பார்த்துட்டோமா. அஷாது சலாசத்து அபுவாபின், ஷாதுக்கு வந்து மூணு பாபு. அதில் ஃபர்ஸ்ட் பாபு இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஃபைல எஃப்ஐலு. சாதுனா புழக்கத்தில் கம்மியாக வரும். ஃபைலன்னு வந்துச்சுன்னா எஃப்ஐலு வசன் மீது வரும்போது புழக்கத்தில் ரொம்ப கம்மி தான். ஃபைல எஃப்ஐலு தான் புழக்கத்தில் அதிகமாக வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா, பில் கசரில் ஐனி ஃபில் மாலி வல் முதாரி, மாலியில் ஐன் கலிமா கசரை கொண்டு இருக்கும், இன்னும் முதாரியில் ஐன் கலிமா கசரை கொண்டு இருக்கும். எப்படி இருக்கும்? ஃபைல எஃபீலு பாபு ஹசிப எஹசிபு போல. தஸ்ரீஃபு அதனை சர்ச்சை ஹசிப எஹசிபு ஹிஸ்பானன் ஃபஹு ஹாசிபுன், ஹுசிப யுஹ்சபு ஹிஸ்பானன் ஃபஹு மஹசூபுன், இஹ்சிப் லி எஹ்சிப் லி யுஹ்சப், லா தஹசிப் லா எஹ்சிப் லா யுஹ்சப்.
மஹசிபுன் மஹசிபானி மஹாசிபு, மிஹ்சபுன் மிஹ்சபானி மஹாசிபு, மிஹ்சபத்துன் மிஹ்சபத்தானி மஹாசிபு, மிஹ்சாபுன் மிஹ்சாபானி மஹாசிபு, அஹ்சபு அஹ்சபானி அஹ்சபுன வஹாசிபு, ஹுஸ்பா ஹுஸ்பயானி ஹுசபுன் ஹுஸ்பயாத்துன். இதெல்லாம் எப்படி புழக்கத்தில் கம்மியானது. ஹசிப எண்ணினான், கணக்கு பண்ணினான், அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். எண்ணினான்ங்கிறதும் அதுதான். சரிங்களா? கணக்கு பண்ணி சொல்லு அப்படின்னாலும் அதுதான். இப்போ சாதில் அல் பாபு சாணி ரெண்டாவது புழக்கத்தில் கம்மியானதில் ரெண்டாவது பாபு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாபு என்ன பார்த்தோம்? ஹசிப யஹசிபு பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஃபலீல எஃப்துலு. ஃபலீலன் வந்து ஃபலி அதாவது ஃபலீலன் பாபு வந்துச்சுன்னா அது எஃப் இலு வசன் மீதும் கம்மியாக தான் வரும், எஃப் ஓலு வசன் மீதும் கம்மியாக தான் வரும், எஃப் ஆலு வசன் மீது தான் அதிகமாக வரும் அப்படிங்கிறத மனனம் செஞ்சுக்கணும். சரிங்களா? பில் கசரில் ஐனி ஃபில் மாலி, மாலியில் ஐன் கலிமாக்கு கசரை கொண்டும், வல் அம்மிகா ஃபில் முலாரி, முலாரியில் அதற்கு லம்மை கொண்டும், ஃபழில எஃபூலு பாபு ஃபலீல எஃப்துலு போல தஸ்ரீஃபு அதனை சர்ச் செய்வாய். ஃபலீல எஃப்துலு ஃபலுலன் ஃபகு ஃபாலிலுன். இதில் இந்த ரெண்டாவது லைனு இது வந்து லாசிமான ஒரு ஃபைலு. ஃபலீல சிறப்பானான். சரிங்களா? இது லாசிமான ஒரு ஃபைலு. இதில் மஜ்ஹூல் என்பது கிடையாது. அதனால் இதை அடித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? என்ன ஃபலீல எஃப்துலு ஃபலுலன் ஃபகு ஃபாலிலுன், உஃப்துல் எஃப்துல் லா தஃதுல் லா எஃப்துல், மஃப்லலுன் மஃப்லலானி மஃபாலிலு, மிஃப்லலுன் மிஃப்லலானி மஃபாலிலு, மிஃப்லலத்துன் மிஃப்லலத்தானி மஃபாலிலு, மிஃப்லாதுன் மிஃப்லலானி மஃபாலிலு, அஃப்லலு அஃப்லலானி அஃப்லலூன வஃபாலிலு, ஃபுலுலா ஃபுலுலையானி ஃபுலலுன் ஒ ஃபுலுலையாத்துன். ஏன்னா இன்னும் ஒரு பாபு மட்டும் பார்த்துட்டு சுலாசி முஜாரத்துக்குள்ளே எட்டு பாபை நம்ம முடிச்சிருவோம். இப்போ மூணாவது பாபு அல் பாபு சாலிசு, மூன்றாவது பாபு ஃபவுல எஃப்அலு பாபு. ஃபவுல அப்படின்னு இருந்துச்சுன்னா எஃப் ஒலு வசன் மீது தான் வரும், கருமை எக்குருமு மாதிரி தான் வரும், அதுதான் பெரும்பாலும். ஆனால் எஃப் அலு வசன் மீது வர்றது ரொம்ப கம்மி. பி லம்மில் அழினி ஃபில் மாலி, மண் மாலியில் ஐன் கலிமாக்கு லம்மை கொண்டும், ஓ ஃபத்தஹிகா ஃபில் முலாரியி, முலாரியில் ஐன் கலிமாவிற்கு ஃபத்தகை கொண்டும். எப்படி? ஃபவுல எஃபாயிலு பாபு காத எக்காது போல. இது அசல்ல எப்படி இருக்குன்னா கவுத எக்கு வதுன்னு இருக்கும். ஏன்னா இந்த அலிஃப் வச்சு வரக்கூடிய சட்டம்லாம் அல்லாவுடைய உதவியால் இன்ஷா அல்லா சஞ்சானியில் நம்ம படிப்போம். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படியே ஃபிக்ஸடாக மனனம் பண்ணணும். ஆரம்பத்தில் பிள்ளைங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் மேக்ஸ் வந்து நல்லா துல்லியமாக வர்றதுக்கு வந்து வாய்ப்பாடு கிளாஸ் வந்து நடத்துவாங்க, டேபிள் நடத்துவாங்க, அப்படி தானே? அப்போ அதை தான் மனனம் செய்ய மனனம் செய்ய வைப்பாங்க, டெய்லி மனனம் செய்ய வைப்பாங்க. அந்த பிள்ளைங்கள்ட்ட வந்து ஆறு ரெண்டா எத்தனை அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஆனால் முதல்ல இருந்து சொல்லு அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு, இரு ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டா பத்து, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு அப்படின்னு சொல்ல தெரியும். ஆனால் ஆறு ரெண்டா எத்தனைன்னு கேட்டால் சொல்ல தெரியாது.
ஏன் அப்படின்னு கேட்டால் அது ஆர்டர் பிரகாரம் அப்படியே மனனம் செஞ்சு வச்சுருக்கோம், அப்படி தானே? ஆனால் நீங்கள் அப்படியே மனனம் செய்யாமல் ஊடால ஒன்று கேட்டால் மனனம் செய்கிற அளவுக்கு இது என்ன எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா துல்லியமாக மனனம் செஞ்சு வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் கருத்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உள்ள ஆராய்ச்சி பண்ணாமல் நீங்கள் அப்படியே மனனம் செஞ்சு வச்சுக்கோங்க அல்லாஹ்வுடைய உதவியால். ஏன்னா வரக்கூடிய காலங்களில் இறைவனுடைய அருளால் நம்ம படிப்போம். இறைவன்கிட்ட கல்வியை கேளுங்க, இறைவன் உங்களுக்கு தருவான். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். காத எக்காது கௌதன் ஃபஹு வ கைதூதத்தன் ஃபஹு கா இதுன். இதனுடைய இஸ்மு ஃபைல் எப்படி இருக்குது புரியுதா? கா இதுன் இருக்கு. கீத யுக்காது கௌதன் ஃபஹு கைதூதத்தன் ஃபஹு மக்கூதுன். கதுலி எக்காது லி யுக்கது லா தக்காது லா எக்காது லா யுக்கது மக்காதுன் மக்காதானி மக்காவிது. கீத யுக்காது கௌதன் ஃபஹு ப கைதூதத்தன் ஃபஹு மக்கூதுன். கத் லி எக்காது லி யுக்கது காதன நெருங்கினான்னு அர்த்தம்னா மக்காதுன் மக்காதானி மக்காவிது மிக்வதுன் மிக்வதானி மக்காவிது மிக்வதத்துன் மிக்வதத்தானி மக்காவிது மிக்வாதுன் மிக்வாதானி மக்காவிது அக்வது அக்வதானி அக்வதுன வக்காவிது கூதா கூதையானி கூதுன் வக்கூதையாத்துன். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கணும். அதாவது ஃபேலுடைய பங்கு மொத்தம் மூணு, அதில் என்னது அசலான பாபு ஒன்று, ஃபுரோகு ரெண்டு, அதுக்கடுத்து முல்ஹக்காத் மூணு, இப்படி மூணு பங்காக பிரிக்காங்க. அதில் உசூலுல மொத்தம் இருபத்தி நாலு பாபு. அந்த இருபத்தி நாலு பாபுல அதை அந்த இருபத்தி நாலு பாபை எப்படி பிரிக்காங்கன்னு பார்த்தோம். சுலாசி முஜரத்து, சுலாசி மசீது ஃபிஹி, ருபாய் முஜரத்து, ருபாய் மசீது ஃபிஹின்னு பார்த்தோம். அதில் அந்த சுலாசி முஜரத்தில் மொத்தம் எட்டு பாபு அப்படின்னு சொன்னாங்க. அதை ரெண்டாக பிரிக்காங்க. ஒன்று என்னது? முத்தரீது சாது அப்படின்னு பிரித்தாங்க. சாது அப்படி பிரித்தாங்களா? முத்தரீதுக்கு அஞ்சு, சாதுக்கு எத்தனை? மூணுன்னு பிரித்தாங்க. முத்தரீதுனா புழக்கத்தில் அதிகமாக வரக்கூடிய ஃபேல்கள், வசன்கள். சரிங்களா? ஃபேல்கள் இல்லை வசன்கள். அந்த ஃபேல்களுடைய வசன்களை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இந்த இதில் வந்துச்சுன்னா இப்படி தான் பெரும்பாலும் வரும். நசர என்சுரு, லரப எதிரிபு, அழிமை அழிலமு, ஃபதக எஃப்தஹு, கருமைய குருமு, இப்படி தான் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சாது புழக்கத்தில் கம்மியாக வர்றது அப்படின்னு சொல்லி சொன்னால் எ என்னதெல்லாம் நம்ம பார்த்தோம்? ஹசிபை எஹ்சிபு, ஃபைல் எஃபீலு கம்மியாக தான் வரும். அதே மாதிரி ஃபைல் எஃபோலு, ஏன்னா ஃபலில் எஃப்லுலு கம்மியாக தான் வரும். அது மாதிரி ஃபவுல எஃப் ஐலு கம்மியாக தான் வரும் அப்படிங்கிறத இன்ஷால்லா நல்லா அப்படியே ஃபிங்கர் டிப்ஸில் மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு வச்சுக்கணும். அப்போ தான் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து முதல்ல இருந்தே அப்படியே திரும்ப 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 கொண்டு வரணும். கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். பழைய பாடம் பழைய பாடமாகவே இருக்கட்டும், புது பாடம் புது பாடமாக இருக்கும். இதை மட்டும் ஒப்பிக்க அப்படின்னா இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபாய்தாவும் கிடையாது கிராமரை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? கிராமர் கிராமர் வந்து அந்த தர்க்கி அந்த ரீதியில் இருந்தாலும் சரி, சர்ஃப் ரீதியில் உள்ள கிராமராக இருந்தாலும் சரி, முதல்ல இருந்தே மறக்காமல் அப்படியே ஒன்று ஒன்றையாக படிப்படியாக கொண்டு மேலே வரும்போது தான் எல்லாமே நம்மளுக்கு பயன் தரும். ஏன்னா அந்த கல்வியை ரபுல் ஆலமீன் வந்து உங்களுக்கு பயனுள்ள கல்வியாக ஆக்கி தரட்டும். சரிங்களா? இந்த எல்லாத்துக்கும் வந்து கல்வி ஞானத்தை வந்து அதிகப்படுத்தி தரட்டும், பயனுள்ள கல்வியாக தரட்டும். அதே பட்சத்தில் கல்வியினுடைய விளக்கத்தை தரட்டும். அந்த கல்வியை உங்களுக்கு ரபுல் ஆலமீன் அதிகப்படுத்தி தரட்டும். சரிங்களா? அந்த நன்மையை ரபுல் ஆலமீன் இவ்வளோ நேரம் இருந்து கேட்ட உங்களுக்கும் இவ்வளோ நேரம் இருந்து சொல்லிக் கொடுத்த எனக்கும் தரட்டும் ரபுல் ஆலமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.